ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்க்கலாம். தென்சென்னையில் தோல்வியடைந்த தமிழிசை, இது ஒரு செய்தி. ரெண்டாவது இடம் வந்தாங்க அவங்க. அவங்களெல்லாம் நெட்டிசன்கள் வந்து கிண்டல் பண்ணிட்டு கேலி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் தமிழிசை மரியாதைக்குரிய தெலுங்கானா ஆளுநர் ஒரு இது சொல்கிறாங்க, என்னை யாரும் கிண்டல் செய்யக்கூடாது, இப்படி கிண்டல் பண்ணிங்கன்னா பெரிய விளைவை பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. தென்சென்னை தொகுதியில் பாஜகவை சார்ந்த தமிழிசை எப்படி ரெண்டாவதாக வந்தாங்க, அந்த ஒரு ஆச்சரியக்குறி தான் எல்லாத்து மத்தியிலும் எழுந்திருக்கு. எப்படி இவ்வளோ ஓட்டு வாங்குவாங்கன்ட்டு. அதுக்கெல்லாம் காரணம் ஒன்றே ஒன்று தான். தென்சென்னை தொகுதி நான் சொன்னாங்க தெரிஞ்சுக்கணும், அதிகளவு பிராமணர்களை உள்ளடக்கிய இந்த தொகுதி. அம்மையார் இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஓட்டு வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா பிராமணர்கள் ஓட்டு ஏடிஎம்கேக்கு தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த முறை மாறி அது தி- பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டுக்கள் பாஜகவுக்கு அப்படியே சென்றது தான். தென்சென்னையில் பாஜக அதிகளவு ஓட்டு வாங்கி தக்க அக்கா தமிழிசை சொல்கிற மாதிரி கௌரவமான தோல்வி, வெற்றிகரமான தோல்வி அடைஞ்சதற்கு காரணம். அதில் வந்து இப்போ என்ன பிரச்சனை போயிட்டுருக்குன்னா, அதிமுக எங்களோட கூட்டணியில தான் நாங்கள் வந்து ஜெயிச்சிருக்கோம், அவங்க கூட்டணி விட்டு போயிட்டாங்க, அதான் தோல்விக்கான காரணம்னு சொல்லிட்டு அண்ணாமலையை மறைமுகமாக வந்து திட்டுற மாதிரி ஒரு அறிக்கை விட்டுருக்குறாங்க. அதுவும் இல்லாமல் அண்ணாமலைக்கு வந்து டெல்லியில் முகாமிட்டு என்னென்ன பதவி நமக்கு ஏதாவது அமைச்சர் பதவி தருவாங்களான்ற அளவு போய் டெல்லியில் முகாமிட்டுட்டு இருக்கிறாங்க எல்லாரும் சொல்கிறாங்க. ஸோ எது உண்மை எது இல்லை. தென்சென்னை தொகுதியில் பாஜக வளர்கிறது. அது முக்கியமாக தென்சென்னை மத்திய சென்னை தொகுதி தலைநகரத்தில் பாஜக அதிமுகவை ஜெயித்தது வந்து அதிமுக ஓ மூன்றாவது இடம் தள்ளிட்டு ரெண்டாவது இடம் வந்தது வந்து அதிமுக இப்படியே விட்டால் அவங்க தமிழ்நாட்டு சென்னையை வந்து கேப்சர் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதிமுக வந்து கவனமாக வச்சுக்கொண்டு இனி கட்சி பணி ஆற்றணும்னு என் சேனல் மூலமாக நான் சொல்லிக்க விரும்புகிறேன். உங்கள் அண்ணன் விடைபெறும் முத்து பிரசாத், முத்து பிரகாஷ். பாய் பாய்.